வணங்கி, அவையோரை வணங்கி, அதில் இருக்கும் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, வருங்கால தேவையே, காளையர்களே, கன்னியர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என்று சொல்லி ஏற்றுக்கொண்ட தலைப்பில் ஏற்றி பேச வந்திருக்கிறேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. நான் நிஷா, அரசு மேல்நிலைப்பள்ளி நஞ்சநாட்டில் 12ஆம் வகுப்பு பயின்று வருகிறேன். நான் இப்பொழுது சற்று உங்களிடையே மது மற்றும் போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகளை பற்றி பேச முன் வந்துள்ளேன். விடலை பருவத்தை எட்டும் சிவனின் வாசனை வாயில் விஸ்கி வாசனை வீசுது. விடலை பருவத்தை எட்டும் சிவனின் வாசனை வாயில் விஸ்கி வாசனை வீசுது. புகைக்க புகைக்க வாழ்வு உன்னை பகைக்கிறது. புகையை உள்ளே இழுக்க இழுக்க இறப்பு உன்னை சீக்கிரமாய் அழைக்கிறது. புகைக்க புகைக்க வாழ்வு உன்னை பகைக்கிறது. புகையை உள்ளே இழுக்க இழுக்க இறப்பு உன்னை சீக்கிரமாய் அழைக்கிறது. மதுவோர் உணவல்ல, அதுவோர் போதைப் பொருள். மதுவினால் பல குடும்பங்கள் நாசமாகிக் கொண்டு வருவதை நாம் கண்கூட பார்த்து வருகிறோம். அகால மரணம், கொள்ளை, திருட்டு, விபச்சாரம் போன்றவற்றையெல்லாம் மதுவினால் உண்டாயிற்று. சிந்தனை ஆற்றல் சிதைந்து போகும். மன ஒழுக்கத்தையும் அடக்கத்தையும் சீர்குலைத்து போடும். பெரியவர்கள் போதைப் பொருளை பயன்படுத்துவதால் சிறு பிள்ளைகள் அதனை கற்றுக்கொண்டு போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொண்டு வருகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாய் பாடுபட்டு நகை நட்டு சேர்த்தி வைத்தது அந்த காலம். ஆனால் வீட்டில் இருக்கும் நட்டை கூட திருடி வித்து குடிப்பது இந்த காலம். வீர தமிழனாய் சரித்திரத்தில் இடம் பிடித்தது அந்த காலம். குடிகார தமிழனாய் சாராய கடையில் இடம் பிடித்தது இந்த காலம். கிளப்பில் மப்பில்ல திரியிற பொம்பளை என்னடி நடக்குது செந்தமிழ் நாட்டுல. இந்த பாடலை போலவேதான் இப்பொழுது நம் நாடு மாறிக்கொண்டு வருகிறது. என்னிடம் 100 இளைஞர்களை தாருங்கள், நான் இந்தியாவையே அழகாக மாற்றி காட்டுகிறேன் என்று சுவாமி விவேகானந்தர் ஐயா அழகாக கூறியுள்ளார். ஆனால் இந்தியாவை முன்னேற்ற வேண்டிய இளைஞர்களே தற்பொழுது போதைப் பொருளுக்கு அடிமையாகி கொண்டு வருகிறார்கள். அவர்கள் அடிமையாவதால் தான் அவர்களின் எதிர்காலமும் நாட்டின் எதிர்காலமும் கேள்விக்குறியாகி நிற்கிறது. போதைப் பொருளை பயன்படுத்துவோர் மற்றும் அதனை விற்பனை செய்வோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதைப் பொருளுக்கு எதிராக நாம் விழிப்புணர்வு நடத்த வேண்டும். மனித மனதை சிதைத்து மனித இனத்தை அழிக்கும் அபாயகரமான வேலையை செய்வது போதைப் பொருளாகும். நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு விளைவிக்கும் போதைப் பொருளை நாம் நாட்டை விட்டு அகற்ற வேண்டும். போதையற்ற நாடென்று நாம் ஒன்று சேர கைகோர்க்க வேண்டும். வலியை மறக்க குடிக்கிறேன் என்று சொல்லும் கோழை இளைஞரே, உன் தாயின் பிரசவ வலியை விட உன் வலி பெரிதா? கோபுரத்தில் இருப்பவனை குப்பைக்கு தள்ளிவிடும், பூக்கடையில் இருப்பவனை சாக்கடைக்கு தள்ளிவிடும், நல்ல குணத்தை நாசமாக்கிவிடும், நல்ல யோகியனாக மாற்றிவிடும். எனவே மதுவை மறந்து மனிதனாய் வாழ திருந்து, மதுவை மறந்து மனிதனாய் வாழ திருந்து. போதை அது அழிவின் பாதை, போதை அது மரணத்தின் பாதை, போதை நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு. எனவே இன்றே மது கடையை மூடு, மறு வாழ்வு தேடு. இன்றே மது கடையை மூடு, மறு வாழ்வு தேடு. ஒரு லட்சியத்தை மேற்கொள், அதை அடையும் வரை விடாமுயற்சியுடன் உழையுங்கள் என்று கூறுவர். நான் என் லட்சியத்திற்கு கொடி வைத்தேன். நான் அடைந்தது லட்சியமா, இல்லை என் லட்சியத்திற்கு நான் இன்னும் உழைக்க வேண்டுமா என்று நடுவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். காலமோ சுருக்கம், எனது கருத்தோ பெருக்கம். இனியும் பேசினால் ஏற்படும் சுணக்கம் என்று பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.